என் செல்ல குழந்தையே, யார் தடுத்தாலும் சரி, இன்று இந்த அடையாளத்தை கொண்ட ஒரு பெண் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார். அவரை இன்று யார் நினைத்தும் தடுத்துவிட முடியாத நிலைக்கு சென்று விட்டார். என் பிள்ளையே, இந்த பெண் உன் இல்லத்திற்கு வருவதனால் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை முன்கூட்டியே உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்ய உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற சில விஷயங்களை இன்று நீ தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அம்மா அவசரமான செய்தியாக உன்னிடத்தில் இதை கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் நிச்சயமாக இதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் அத்தனையுமே உனக்கு சந்தோஷமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் இனிமேல் உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய அதிமுக்கியமான விஷயங்களாக இருக்க வேண்டும். காலம் கடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டாயானால் நாளை இந்த வாழ்க்கை உன் கையை விட்டு செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் உன்னிடத்தில் வந்தாலும் அது எதனால், எதற்காக, யாரால் என்பதில் எப்பொழுதுமே என் குழந்தை நீ அதிக கவனத்தோடு இருப்பது உனக்கு மிகவும் நல்லது. நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு சட்டென்று பதற்றத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இது பதற்றப்படக்கூடிய நேரம் அல்ல. நீ விவேகமாக இருக்க வேண்டிய நேரம். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம். இங்கு யாரையும் மாற்றுவதற்கு நீ முயற்சிகள் செய்து எந்த ஒரு விஷயத்திலும் இறங்காதே. நிச்சயமாக தோற்றுத்தான் போவாய். உன்னை நீ மாற்றிக்கொள். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை மாற்றிக்கொள். நீ சரியாக இருக்கிறாயா என்பதில் மட்டும் உன் கவனம் இருக்கட்டும். மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயத்திலும் தேவையில்லாது உன்னுடைய கவனத்தை செலுத்தி இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக மனம் வேதனைப்படும்படி எந்த ஒரு காரியத்திலும் இறங்கி விடாதே.
உன்னோடு இருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் செய்து கொடுக்க எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையில் தர நினைக்கின்ற வெற்றி எதுவாக இருந்தாலும் அதை நீ மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டு இன்றைய நாளை நீ எதிர்கொள்ள தொடங்கு. என் பிள்ளையே, ஒரு பெண் உன் இல்லத்திற்கு வருகிறார் என்றால் அவருடைய எண்ணங்கள் எதுவாக இருக்கும் என்று நீ யோசிக்கின்றாய். வராகி இருக்கின்ற இடத்திற்குள் அப்படி ஒரு பெண் நுழைந்து அவளின் கெட்ட எண்ணத்தை செயல்படுத்த முடியும் என்றால் நான் அங்கு இருப்பதிலும் பலனில்லை. அப்படியானால் நான் சொல்கின்ற இந்த பெண் உன்னுடைய இல்லத்தில் நல்ல காரியத்தை செய்வதற்காகத்தான் வருகிறாள் என்பதனை இப்பொழுது நீ புரிந்து கொண்டாயல்லவா? அப்படி இவள் செய்ய நினைக்கின்ற விஷயம் என்ன? உன் வாழ்க்கையில் இவள் இதை செய்வதனால் என்ன நல்லது நடக்கும்? இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற இந்த விஷயம் உன்னுடைய வீட்டிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் என்ன மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வராகியின் அன்பினை நீ உணர்ந்திருந்தால் சட்டென்று அடுத்த நொடியே அப்படி தீய எண்ணங்களை கொண்டு யாராலும் இங்கு வர முடியாது என்று நீ நம்பி இருக்க வேண்டும். நீ நம்பினாய் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் அம்மா என்ன சொல்ல போகிறாளோ என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு உனக்குள் இருந்து கொண்டிருந்ததல்லவா? உன்னுடைய எதிர்பார்ப்புகளை நான் இப்பொழுது நிறைவேற்றி விடுகின்றேன். நீ நினைத்ததும் நான் சொல்ல வருவதும் ஒன்றுதானா என்று கேட்டு தெரிந்து கொள். என் குழந்தையே, உன் இல்லத்திற்குள் சில விஷயங்கள் இன்று நல்ல மாற்றங்களை அடைவதற்காக காத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்கள் என்னவென்று நீ உணர முடியாமல் திணறி நின்று கொண்டிருந்த நேரம் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற அற்புதங்கள் என்னவென்று நீ காணப்போகின்ற நேரமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, கஷ்டப்பட்டோம், துன்பப்பட்டோம், துயரப்பட்டோம் என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு யாருக்குத்தான் இல்லை கஷ்டம், அதை கஷ்டம் என்று சொல்லிக் கொண்டிருப்பது நாம் அவர்களோடு நம்மை ஒப்பிடுவதற்கு சமம்தானே. அது இல்லை என்று சொல்லி நாம் இந்த வாழ்க்கையில் எப்படி முன்னேறி வர வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தானே சிந்திக்க வேண்டும். அந்த எண்ணத்தோடு இந்த வாழ்க்கையை கடந்து வருகின்ற பிள்ளைகள் ஒரு நாளும் தோற்று போக மாட்டார்கள். என்னாலும் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு நினைத்ததையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கும்.
அப்பேற்பட்ட இந்த நாளில் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று இனிமேல் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திருக்கின்றது. அப்படியானால் இன்றைய விடியலில் உன் இல்லத்திற்கு வரக்கூடியது யாராக இருக்க முடியும்? உன் தாயானவள் நான் அல்லவா? இந்த வராகி உன்னுடைய இல்லத்திற்குள் இன்று பல மாற்றங்களை செய்திட வரப்போகின்றேன். நவராத்திரியின் மூன்றாவது நாள் துர்க்கை அம்மன் இந்த வராகியின் வடிவமாக உனக்கு காட்சி கொடுக்கின்ற நாள். இந்த நாளில் தைரியமும் வீரமும் துணிச்சலும் என் பிள்ளை உனக்கு பெருகி வர வேண்டும். என் தங்கமே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் நிச்சயமாக இனி என்னால் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக முழுமையாக்கி கொடுக்கப்படும். நான் நினைத்து விட்டால் அதை நிறைவேற்றாமல் விட்டுவிட மாட்டேன். உனக்கானது என்று ஒரு விஷயத்தை முடிவு செய்து விட்டோமானால் அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் எதையும் செய்துவிட்டு போகட்டும் என்று விட்டு விடுவதல்ல இந்த வாழ்க்கை. நீ நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் சாதித்து கொடுப்பதுதான் உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொண்டு எதிர்வரப்போகின்ற நாட்களை தைரியமாக எதிர்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் போதும். நான் உனக்கானவற்றை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் தருவேன். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுப்பேன். உன் இல்லம் முழுக்க இன்று இந்த தாயின் நடமாட்டம் நிச்சயமாக உன்னால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கும். எப்படி அம்மா நான் உன்னை உணர்ந்து கொள்வது என்று கேட்கின்றாயா? என் பிள்ளையே, இந்த வராகி உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற நேரம் உன் இல்லத்திற்குள் இல்லவே இல்லாத ஒரு பூவினுடைய நறுமணத்தை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, எனக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் எல்லாமுமே உன் கண்களில் நீ எதிர்பார்க்காமல் பட்டு கொண்டே இருக்கும். அது உன் இல்லத்தில் இருக்கலாம் அல்லது வெளியில் இருக்கலாம். சட்டென்று பார்த்தவுடன் இது நம் அம்மாவிற்கு பிடிக்குமே என்று நீ யோசிப்பாய். அப்பேற்பட்ட விஷயங்கள் பலவற்றை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ நல்லபடியாக உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தைக்கு இன்று அம்மாவின் அன்பை உணரக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. நான் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற விஷயம் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் உனக்கு வந்திருக்கின்றது.
யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்திவிட முடியாது. எதுவாக இருந்தாலும் இனி உன்னோடு இந்த வராகி பயணிக்கப் போவது உறுதி. அம்மா உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதனையும் புரிந்து அதை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ நம்பினால் போதும். நம்பிக்கைதானே எல்லாம். அதற்காக எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடக்கூடாது. யாரை நம்ப வேண்டும், எதற்கு நம்ப வேண்டும் என்கின்ற ஒரு காரியம் இருக்கின்றதல்லவா? சரியானபடி சரியான விஷயங்களை நம்பினாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னோடு இருந்து நீயும் உன் வாழ்க்கையை சரி செய்ய பாடுபடு. உன் முயற்சிகளை கைவிட்டு விடாதே. நான் வந்துவிட்ட பிறகு அங்கே தொய்வு என்பதே இருக்கக்கூடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.